கொஞ்சம் பேர் இங்கே இருக்காங்க. தோ ஓடுறானே, இவன் தான் இந்த ஊருக்கு எல்லாமே. அதாவது நல்லது பண்ணுறதா இருந்தாலும் சரி, தொந்தரவு பண்ணுறதா இருந்தாலும் சரி, இவன் தான் பண்ணுவான். இவன் வாழ்க்கையில் நடக்க போகிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
வாங்கடா.
டேய், எங்கடா ஓடுற? அறிவு இருக்காடா உனக்கு? இப்படி பண்ணி வச்சிருக்க.
டேய் வாங்கடா.
மாடு மாடு.
டேய் வாங்கடா. அடிக்காதீங்கடா டேய். ஏய் விடுங்கடா டேய். டேய் டேய் சீக்கிரம் வாங்கடா டேய். டேய் அட விடுங்கடா.
என்னம்மா பிரச்சனை?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தாத்தா, இதுங்க தான் கால்ல இருந்து துரத்துதுங்க.
அழாம என்னன்னு சொன்னாதானம்மா தெரியும்.
அழாதம்மா, என்ன ஆச்சுன்னு சொல்லுமா.
முட்டை செம்பருத்தி கத்தால எல்லாம் போட்டு ஆசையா வளர்த்த முடிய வெட்டிட்டான். இனிமே என்னை யார் கட்டிப்பா? ஒழுங்கா அவனே என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லுங்க.
எது முடி வெட்டினது கல்யாணமா?
அப்ப நம்ம சலூன் கடை சீன் என்ன மாசத்துக்கு 100 கல்யாணம் பண்ணணும்.
ஏய், நான் உன்ன கல்யாணம் பண்ணுமா? எனக்கு கல்யாணம் நடந்தா அது.
இது துளசி, சேகரோட லவ்வர். லவ்வர்னு சொல்ல முடியாது, ஒன் சைடா லவ் பண்றேன்னு சொல்லி ரொம்ப நாளா சுத்திக்கிட்டு இருக்கான்.
இதெல்லாம் ஆவற காரியம் இல்ல, பேசாம அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிரு.
எதே கல்யாணமா? என்னெல்லாம் பண்ண முடியாது தாத்தா, வேணும்னா நீ பண்ணிக்க.
இது பீமா. பீமா அண்ணன் இந்த ஊரோட கவுன்சிலர், பெரிய கை. சேகருக்கு என்ன பிரச்சனைனாலும் மொத ஆளா வந்து நிப்பாரு. கெத்தா.
ஏய் விட்ரி.
ஏய் ஏய், என்னடா வேணும்? போங்கடா. சேகரே, என்னடா என் பிரச்சனை?
ஏய் விடு. அண்ணா, துளசி கொடுத்த லவ் லெட்டர் இவ எடுத்துக்கிட்டானே, அதான் முடிய வெட்டிட்டேன்.
ஏமா முடிதானம்மா, 2 மாசத்துல வளர்ந்துடும். கிளம்பு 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 பா, கிளம்புங்கப்பா, கிளம்பு கிளம்பு கிளம்பு.
போ போ
போ போ.
ஓவர் அடிச்சிட்டாங்கண்ணே.
ஊர்ல இருக்க எல்லா பிரச்சனையும் இழுத்து வச்சுக்கிறான். ச்சே, வச்சுக்கணும். இவனை அறிவு இருக்கடா.
ஐயோ ஆத்தி. டேய் மச்சான், டேய்
நல்லா வருது பாரு, அடி வாங்கிங்கன்னு. ஒழுங்கா ஒரு வேலைக்கு போடானாலும் போறது கிடையாது. இப்படியே சுத்தின்னு இருந்தா என்னடா அர்த்தம்? பொறுப்பு இல்லாம இன்னும் எவ்வளவு நாள் தான் சுத்தி?
புடிச்சா கொடுக்குறா.
டேய் லூசு, பஞ்சாயத்துல அடி வாங்கின பத்தாது உனக்கு?
அப்படியே உனக்கு போட்டனா.
நல்லா சோத்த கொட்டிக்கோ. இப்படியே பிரச்சனை பண்ணி தெரிஞ்சா எவன்டா உனக்கு பொண்ணு கொடுப்பான்?
மா, அதெல்லாம் நீ ஒண்ணும் கவலைப்படாத. எனக்கு ஏத்த பொண்ணு நானே பார்த்து வச்சிருக்கேன்.
செருப்பு பிஞ்சிடும் நாயே.
அதான் ஏற்கனவே பிச்சிட்டியே.
ஏய் நவரடி, போய் குளிக்க தண்ணி எடுத்து வை போ.
நீ தான் குளிக்கவே மாட்டியே.
டி இங்க வா.
வரேம்மா.
இங்க வா, அந்த துணி எடு. இத உங்க அண்ணனுக்கு எடுத்து போய் வை.
என்ன மச்சான், மத்த நாள் இல்லாம இன்னைக்கு கொஞ்சம் அடி கம்மி போலையே.
அதை விட்றா.
ஏன் மச்சான், காலையில அவ்வளோ சண்டை நடக்குது, உன் ஆள் துளசி உன்னை கண்டுக்கவே இல்லை.
அது அப்படி இல்லடா. தள்ளு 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 தள்ளு, நான் சொல்றேன். அவ என்ன பார்த்தாடா, பார்த்து சிரிச்சாடா.
ஐயோ ஆரம்பிச்சிட்டானே.
அவ அழகு இருக்கே, அந்த நிலாவே என்ன பார்த்து சிரிச்ச மாதிரி இருந்துச்சுடா. பா.
டேய், இவ்ளோ வர்ணிக்கிறியே, லவ்வ சொல்ல துப்பு இருக்கா?
ஏண்டா லவ்வ சொல்றான்னு கஷ்டப்பட்டு உனக்கு லெட்டர் எழுதி கொடுத்தா?
நான் தான் சொன்னேன்ல. அவங்க எதுவுமே சொல்லடி. இன்னைக்கு கூட நான் சார் பார்த்தனே, அவர் எதுவுமே சொல்லலையே எனக்கு. நான் வேணா இன்னைக்கு போய் கேக்குறேன், அப்புறமா பாத்துக்கலாம்.
ஏய் நீ இல்ல, அவ.
என்னடி? ம்? ஐ. ம். என்ன லவ் லெட்டர் தானே?
ஒண்ணு இல்லையே. அது ஏய் அது உனக்கு இல்ல.
எனக்கு தான்.
ஏய் ஏய்.